உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து murungakeerai thuvattal, அதாவது murungakeerai பொரியல். murungakeerai இரும்பு சத்து நிறைஞ்சது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வலிமை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு அது. அந்த murungakeerai பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. murungakeerai இந்த அளவுக்கு நல்லா உருவி வச்சுருக்கேன். எல்லாம் நாட்டு முருங்கை. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி, கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், 2 பட்டை மிளகாய், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அடுத்தது பட்டை மிளகாய், இப்போ இந்த சின்ன வெங்காயம் அதையும் கலந்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த murungakeerai இதில் போட்டுக்கலாம். நல்லா விரட்டி விடணும். எல்லா இடமும் நல்லா கிளறி விடணும். murungakeerai நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா murungakeerai எல்லா இடமும் படுற அளவுக்கு தோட்டி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் முருங்கைக்கீரைக்கெலாம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால தான் சின்ன வெங்காயம் பயன்படுத்திருக்கோம். வெங்காயம் நீங்கள் நிறையா கூட இன்னும் அவங்க கூட கூடுதலாக பயன்படுத்தலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப தெளிக்க வேணாம், அளவுக்கு மீறியும் தெளிக்க வேணாம், லெவலாக தெளிச்சிக்கணும். அப்போ தான் கீரை கொஞ்சம் வேவுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
நல்லா கிளறி விட்டு மூடி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அந்த ஆவிலே வேகட்டும். இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நாம் அந்த மிளகாத்தூளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கிக்கலாம். தனி மிளகாத்தூளை. இது ஒரு கொஞ்சம் காரஞ்சாரமாக சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் இந்த மிளகாத்தூள். நல்லா கலரி விடணும். கீரை நல்லா உதிரி உதிரியாக வரணும். எதாவது கட்டி பிடிச்சிருந்துன்னா இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. இந்த நேரத்தில் இந்த தேங்காய் துருவலை நாம் அப்படியே இது மேலே போட்டுக்கலாம். தேங்காய் துருவலோட இந்த murungakeerai சாப்பிடும்போது அவ்வளோ சத்து கூடுது. முடி கொட்டுற பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவ்வளோ நல்லது. இரும்பு சத்து இல்லை, ரத்த குறைவாக இருக்குதுன்னு சொல்கிற பொம்பளை பிள்ளைங்க எல்லோரும் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். murungakeerai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை இறக்கிடலாம். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. murungakeerai இந்த தேங்காயோட சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக அல்டிமேட்டாக இருக்குது. இதை நம்ம இன்றைக்கி அப்பாக்கிட்டே கொடுத்து டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா இருக்கா?
ஆஹா, என்ன அருமையாக இருக்கு. மிக சிறந்த சுவை. murungakeerai வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இந்த உணவு வந்து டெய்லி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, எந்த வியாதியும் அண்டாது.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு தான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அடுத்தடுத்த புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.